என்னன்னு பார்த்தா சிவபெருமான வழிபடுகின்றீர்களா, நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பத்தி இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். பெரும்பாலும் சிவனை வழிபடுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட அருள் இல்லாம அவரோட கருணை இல்லாம வந்து நீங்க அவரை வழிபட முடியாது. அப்படி சிவனை வழிபடுறவங்க எல்லாருமே சிவனோட அருளை பெற்றவர்கள் அப்படிங்கிறத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்ப எல்லாரும் கேட்கறாங்க இல்லைங்களா, சிவனை வழிபடுறையே உனக்கு என்ன கிடைச்சிருச்சு என்ன கிடைச்சிருச்சு. நம்ம நிறைய பேத்துக்கிட்ட இருந்த இந்த பேச்சை வந்துட்டு வாங்கியிருப்போம். ஆஹ் நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா. நம்ம வந்துட்டு சிவ வழிபாடு செய்யறோம் அப்படிங்கும் போது அதனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுறோம் அப்படிங்கும் போது கட்டாயமா வந்துட்டு அந்த சிவ வழிபாடானது வந்துட்டு முழுமையடையும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்ன இப்படி சொல்றோம் அப்படின்னா, பெரும்பாலும் வந்துட்டு எல்லா கடவுள்களுக்குமே வந்துட்டு ஒரே ஒரு இயல்பு தான் இருக்கும். நமது பக்தர்கள் வந்துட்டு என்ன கேட்டாலும் அவர்களுக்கு பண்ணி தர வேண்டும் அப்படிங்கிறது தான். நீங்க நல்லதா கேட்டாலும் நடக்கும், நீங்க கெட்டதா கேட்டாலும் நடக்கும். கெட்டதா நாங்க எப்படியாச்சும் கேட்போமா ஐயா, தெரிஞ்சு போய் கேட்போமா அப்படின்னா நமக்கே தெரியாம சில கெட்டதையும் கேட்டு வாங்கிட்டுறோம். அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய உண்மை. எது கெட்டதுன்னு சொல்றோம்? அளவுக்கு அதிகமான பணத்துக்கோ அளவுக்கு அதிகமான புகழுக்கோ ஆசைப்படும் போது அது சில நேரங்களில் உங்களுக்கே எதிராக மாறிடும். ஆனா இறைவன் வந்துட்டு கருணை உள்ளம் கொண்டவர், எனது குழந்தை எனது பக்தன் கேட்கின்றான் அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அதை அனுபவிக்கிறது நம்மளா தான் இருப்போம். அதனாலதான் சொல்றது, நல்லது கெட்டது எதா இருந்தாலும் நம்ம கேட்டு தான் வாங்கிக்கிறோமே தவிர அதுவாக நடப்பதில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை உங்க வாழ்க்கையில பொருத்தி பாருங்க, ரொம்ப சரியா இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்த சரின்னு இறைவன்கிட்ட கேட்டோமோ அதை கொடுத்துருப்பார். ஆனா அதை தடுக்கிறதுக்கு அவர் பார்த்துருப்பார். இருந்தாலும் நம்ம வம்புடையா நின்றுக்கிட்டு எனக்கு இது வேணும் வேணுங்கிறனால கொடுத்துருப்பார். அதனால நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதை நம்ம தான் வந்துட்டு ஃபேஸ் பண்ணியிருப்போம். சரி, இப்ப பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவா நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொய்யாயின எல்லாம் போயகல வந்துருளி மெய்ஞான மாகி மிளிர்கின்ற மெய்சுடரே அப்படின்ட்டு திருவாசகத்துல வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இந்த இடத்துல வந்துட்டு நீங்க ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டியது இருக்கிறது. சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு வந்துட்டு உண்மை என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருமா. அதாவது மெய்யான கடவுள் யார் அப்படிங்கிறதும் அந்த மெய்சுடரே அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் பின்னாடி ஒளிந்திருக்கின்ற உண்மையான இறையை வந்துட்டு உணரக்கூடிய தன்மை யாருக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னா சிவனை வழிபடுபவர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் தான் கிடைக்குமாம். எப்படி அப்படின்னு சொன்னா, பெரும்பாலும் வாழ்க்கை அப்படிங்கிறதே வந்துட்டு பெரிய சதுரங்க கட்டம் மாதிரி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா நம்மளுக்கு எதுவுமே புரியாது, புதிரா இருக்கும். நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில வந்துட்டு திடீர் திடீர் மாற்றங்கள் எல்லாம் நடக்கின்றன அல்லவா.
அந்த மாற்றங்கள் ஏன் நடக்கிறது அப்படின்னா இறைவனால் நிகழ்த்தப்படுபவை தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது என்னங்கய்யா எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க, எட்நூறு கோடி பேருக்கு வந்துட்டு இறைவன் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் பண்ணுவாரா அப்படின்னா அவருக்கு பேர் தாங்க இறைவன். அவ்வளவுதான் நம்ம சொல்றது. அதாவது ஏகன் ஒருவனாகவும் அநேகனாகவும் பல உயிர்களுக்குள் பலவாகவும் இருக்கின்றவர் நமது சிவபெருமான் அப்படிங்கிறத இந்த இடத்துல உணர்ந்துக்குங்க. அதே போல நீங்க எட்நூறு கோடி பேருன்னு மட்டும் பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளப்பவர் பெருமானாகத்தான் இருக்கின்றார், எல்லா உயிர்களாகவும் இருக்கின்றார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்ப அவரை வழிபடுறோம், நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா இந்த உலகத்தில் மெய்ப்பொருள் அப்படிங்கிறத அவர் நம்மளுக்கு ரொம்ப எளிமையா சொல்லிடுறாங்க. எப்படி நமக்கு கஷ்டப்பட்டு வந்து ஒரு வீடை கட்டுறோம், அந்த வீடு கட்டிட்டு அந்த வீட்டுல வந்துட்டு நம்ம பேரையும் போட்டுக்கிறோம், இன்னார் இல்லம் இன்னார் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடு உண்மையான பொருளா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஹ் நாலு புறம் சுவ சுவரால் வந்துட்டு சூழப்பட்ட ஒரு இடமாகத்தான் அது கடுப்ப கருதப்படுகின்றது. நம்ம அதுக்கு மேல உரிமை கொண்டாடுறோம். அது நிலையான பொருளான கிடையாது. நிலையான பொருள்னா எப்படி? நீங்க இருக்க வரல அது உங்ககிட்டயே இருக்கணும். இருக்குமா அப்படின்னா அதுக்கு உறுதியெல்லாம் சொல்ல முடியாது. எந்த காலகட்டத்தில் என்ன வேணாலும் நிகழலாம் அல்லவா? அதனால் தான் இப்படி சொல்கின்றோம். சரி, அப்புறம் உறவுகள், நமக்கு வாய்க்கப்பெற்ற உறவுகள் நிரந்தரமானதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவுமே கிடையாது. அம்மா, அப்பா, தங்கை, அண்ணன், அதே போல மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் வந்துட்டு உறுதியான நிலையான உறவா அப்படின்னா அதுலயும் உங்களால எந்த உறுதியுமே கொடுக்க முடியாது. யாருக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத உங்களால ஊர்ஜிதமா சொல்ல முடியாது. அப்ப இது எல்லாமே என்னன்னா பொய்யாயின எல்லாம், அதாவது என்னை சூழ்ந்திருக்கின்றன பொய்யான விஷயங்களை எல்லாத்தையும் களைந்து விட்டு அதனுள் ஊடுருவி பார்க்கும் போது அங்கு தெரிகின்ற மெய்சுடரே நீதான் ஐயா அப்படிங்கிற மாதிரிதான். நீங்க செல்வத்துக்கு ஆசைப்படுவீங்க, செல்வம் கோடி கோடியா கிடைக்கும், அது நிலையானது அப்படின்னா ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன ஆச்சுன்னே தெரியாம கரைஞ்சு போயிடும், மறைஞ்சு போயிடும், காணாம போயிடும். அது எப்படி நிலையான பொருளா இருக்க முடியும்? அன்பு, பாசம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே உயர்ந்தது, அதெல்லாம் நிலையானதுன்னு நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்போம். கண்டிப்பா அதெல்லாம் கிடையவே கிடையாது. அன்பு பாசம் அப்படிங்கிறது நம்ம நம்ம மேல வைக்கிறது மட்டும்தான் உண்மையானதா இருக்கும். அதாவது இந்த உலக பற்றுல சொல்லுவாங்க, தாய் அன்பு தந்தை அன்புக்கு வந்துட்டு நிகரில்லைன்னு. அவங்களும் நம்ம கூட எவ்வளவு காலம் வருகிறார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அவங்க வைத்த அன்பு உண்மையானதான். ஆனால் அதன் பின்னர் இருக்கின்ற உண்மையான பொருளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல வர்றது. அதே போல என் நண்பன் எப்பவுமே என் கூட இருப்பான் அப்படின்ட்டு உங்களால சொல்ல முடியுமா? அதாவது வார்த்தை ஜாலங்களுக்காக வேண்டுமானால் பேசலாம். உண்மையான நட்பு, தோள் கொடுக்கும் நட்பு கண்டிப்பா வந்துட்டு அது உண்மையானதாக இருக்கட்டும், இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் அதையும் தாண்டி மெய்ப்பொருளை அறிவதுதான் நம்முடைய வேலை. அது மாதிரிதாங்க சொல்றது. இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்க, கோயில்ல வந்துட்டு பலவிதமான உருவங்களில் கடவுள் ஒருவராகவே உங்களுக்கு காட்சியளிக்கின்றார் அப்படிங்கிறத நீங்க மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல நீங்க யாரை வழிபட்டாலும் அது ஒரே ஒரு பரம்பொருளை தான் சென்றடைய போகுது அப்படிங்கிற அந்த ரகசியத்தையும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அப்ப நம்மளை சுற்றி இருக்கின்ற பொய்யான மாயையான பிம்பங்களை எல்லாம் உடைத்திருந்து அதன் பின் எரிகின்ற அந்த ஜோதியாக, அந்த மெய்ஜோதியாக காட்சியளிப்பவர் யார் அப்படின்னா அந்த இறைவன். இந்த விஷயத்தை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு சிவபக்தி மிகவும் உயர்ந்தது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திருப்பியும் சொல்லுங்க, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தொழி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனாலதான் நம்ம சொல்றது, உங்களை சுத்தி என்னென்ன விஷயங்கள் நடக்கின்றதோ எல்லாமே பொய்யானது அப்படிங்கிறத முதல்ல நீங்க உணர்ந்துக்கணும். மாயை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். இதை உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளால எதை உணர முடியும்னா, இதெல்லாம் பொய்னா அப்ப எது மெய்யான பொருள், எது உண்மையான பொருள் அப்படின்னு தேடும் போது எங்க தேட போறீங்க? வெளியெல்லாம் தேடாதீங்க, உண்மையாலுமே உங்களுக்கு கிடைக்காது. புறத்தே தேடி தேடி புழுவாகத்தான் போவோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இல்லாத இடத்துல தேடி என்ன பண்ண போறீங்க? சொல்ற மாதிரிதான், இல்லா இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி அலைந்து என்ன செய்ய போகின்றீர்கள் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். அப்ப அக வழிபாடு, அகத்தே தேடுதல் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்பவே உத்தமமான பொருளாய் இருக்கும். சிவ வழிபாடுங்கிறது ரொம்பவே உசித்தமான ஒன்று. நீங்கள் கேட்டவையெல்லாம் கிடைக்கும், நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் நான் சரியானவற்றை கேட்க வேண்டும். உன்னை உணர வேண்டும், உன்தாள் பணிய வேண்டும், உன்னடி சேர வேண்டும் இறைவா அப்படிங்கிற வழிபாடு தான் நம்ம கிட்ட இருக்கணும். அப்ப மெய்ப்பொருளை உணர்வதுதான் எது அப்படிங்கிறது சிவ வழிபாடு அப்படிங்கிறது. அப்ப மத்த எல்லாம் சிவ வழிபாடு இல்லையா? கட்டாயமா கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனை உணராமல் நீங்க வெளியே போயிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு கோவில்ல போய் நிக்கிறதெல்லாம் வந்துட்டு சிவ வழிபாடு ஆகாது. உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து உங்களுக்குள் இருக்கின்ற ஆத்ம தரிசனத்தை பெறுவதுதான் உண்மையான சிவ வழிபாடு அப்படிங்கிறத மனசுல ஏத்துக்கணும். கட்டாயமா உங்களுக்கான பாதை சரியான பாதையாக அமையும் நண்பர்களே. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். உங்கள் வாழ்க்கையும் மேம்படட்டும் அப்படின்னு தான் அந்த சிவபெருமான அருளால உங்களை வாழ்த்திக் கொள்கின்றோம்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।